இந்த வருஷம் தீபாவளிக்கு வலங்கைமான்ல போய் நாட்டு வெடியெல்லாம் வாங்கியாச்சு.
ஓப்பன் பண்ணுவோமா?
Yes.
ஆஹா, அடுக்கி நல்லா ப்ராப்பராக வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஐயோ செம்ம வெடி, பயங்கர பெருசாக இருக்கு. ஒத்த வெடி அப்படின்னு சொல்லக்கூடிய பேக்கெட் இது. இந்த லட்சுமி வெடி வந்து ஒரு பண்டலு. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 25 கட்டு இருக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கோல்டு.
4 engine gold.
Orange gold.
யானை வெடி 5 இன்ச்சு 350 ரூபா. ஜோக்கர்,
ஜோக்கரா?
ஜோக்கர் வெடி.
ஜோக்கர்.
பேக்கோட விலை 225 ரூபா.
இதை பார்க்க என்ன தங்க கட்டி மாரி இதை போய் வெடிங்கிறீங்க?
ஒரு பேக்கில் வந்து 10 வெடி இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 325 ரூபா.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewer. நம்மளுடைய Pebbles Tamil சேனலில் ஒவ்வொரு வருஷம் தீபாவளிக்கும் நிறைய தீபாவளி ஸ்பெஷலாக valangaiman நாட்டு வெடிகளை பற்றின வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறது valangaiman நாட்டு வெடி பற்றின வீடியோஸ் போடுங்க, இந்த வருஷத்தில் வலங்கைமானில் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்கு அப்படின்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் வந்து valangaiman நாட்டு வெடியை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், வலங்கைமானில் ரொம்ப பழமையான ஒரு கடை அப்படின்னாக்கா ராஜா மகாலிங்கம் விசாலினி ஃபயர் ஒர்க்ஸ் தான். அந்த விசாலினி ஃபயர் ஒர்க்ஸில் நான் வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 3000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த ஆர்டர் வந்து இப்போ வந்து டெலிவரி ஆயிருக்கு. ஸோ அதை வந்து Unboxing வீடியோவாக தான் அந்த Unboxing பண்ணி உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் போட்டிருந்த ஆர்டரில் என்னென்ன மாதிரிலாம் வந்திருக்கு, இந்த வருஷம் விசாலினி ஃபயர் ஒர்க்ஸில் என்ன மாதிரியான புது வெடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் இந்த பாக்ஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வெடிகள்லாம் வந்து Unboxing பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்தோன்னா அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெடிகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. நம்ம நிறைய 6 வருஷமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து எனக்கு வந்திருக்கிற பாக்ஸு. இந்த வீடியோவில் Unboxing பண்ணி இந்த வெடிகள்லாம் பார்த்து நாம் ரசிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த ஆர்டரை வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தேன். ஸோ அப்போ பார்த்தோம்னாக்கா அவங்க வந்து 1 வீக்கில் வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா அவங்களோட ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேக்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லாவே நீட்டாகவே வந்து பேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா பார்சலில் வரும்பொழுது உங்களுக்கு வந்து பாக்ஸு இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. ஸோ அதனால் நல்லா ப்ராப்பராக அவங்க வந்து அட்டை பாக்ஸில் எல்லாத்தையும் உள்ளார வச்சு இந்த மாதிரி பெல்ட்டு போட்டு சூப்பராக வந்து உங்களுக்கு பேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் எனக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து நல்லா சேஃப்டியாக வந்து சேர்ந்துடுச்சு. இப்போ வந்து நாம் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்குள்ளே என்னென்ன மாதிரியான வெடியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுவோமா?
எஸ்.
ஓகே, என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லா வெடியும் வெடிச்சிடுவியா?
மாமே
ஸோ பேக்கிங் பார்த்தோம்னா நமக்கு உள்ளுக்குள்ளேயும் நல்லா அழகாக அடுக்கி நல்லா ப்ராப்பராக வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேப் இருந்தாக்கா அதுவும் வந்து பாக்ஸ் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி நிறையா பேப்பர்லாம் வச்சு உங்களுக்கு நல்லா சூப்பராக பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு எல்லாமே கரெக்டாக எல்லாமே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்து வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன வெடிங்கிறது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன்.
நானே.
ஸோ ஃபஸ்ட் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வெளியில் வச்சுடுவோம். நல்லா சைஸ்லாம் பட்டா பட்டா சைஸாக இருக்குது.
ஐயோ செம்ம வெடி, பயங்கர பெருசாக இருக்கு. யானை வெடி.
சின்ன விதையா காணும்.
ஓகே, சூப்பரான ஒரு வெடி எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டே இருக்கு. வைப்பா. ஸோ பாக்ஸில் இருந்த எல்லா வெடியும் வந்து நம்ம வந்து பிரிச்சுட்டோம். இப்போ நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு இதில் என்னென்ன வெடி, ஒரு பண்டலில் எவ்வளோ இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஸோ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸ்குள்ளே இருந்த வெடி இதுதான். உங்களுக்கு நான் வந்து 3000க்கு ஆர்டர் போட்டிருந்ததுக்கான வெடி இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. இதில் இப்போ பேக் வைஸ் பண்டல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 1 2 3 4 5 6 7 8 9 10 11. So 11 bundle, different different variety. சின்ன வெடியிலேருந்து ஆரம்பித்து 4 inch, 4 inch special, 5 inch, 6 inch, 7 inch. So இந்த மாதிரி ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய வெடி வந்து இதில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வெடியிலேருந்து பேசிக்காக சின்ன வெடியிலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு வெடியும் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒத்த வெடின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்தோம்னாக்கா நாட்டு வெடியில் ஒத்த வெடி அப்படின்னு சொல்லக்கூடிய பேக்கெட் இது. இது வந்து சின்ன பிள்ளைங்க நம்ம வந்து பிஜிலி இருக்குல்ல, பிஜிலியோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற ஒரு வெடி தான் இது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பண்டில். இந்த பண்டிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா 500 வெடி இருக்குது. கட்டுன்னு பார்த்தோம்னாக்கா 50 கட்டு இருக்குது. ஒரு கட்டுக்கு வந்து 10 வெடி இருக்கும். அப்போ டோட்டலாக பண்டில் அப்படின்னாக்கா 500 வெடி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னாக்கா 350 ரூபாய். இது வந்து ப்ரைஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஒத்த வெடி 500 இருக்கிற ஒரு பண்டிலோட ப்ரைஸு 350 ரூபாய். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா இதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், இதுதான் ஒத்த வெடின்னு சொல்லக்கூடிய வெடி. இது ஒத்த வெடி. ஸோ இது வந்து நமக்கு பிஜிலியோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். சைஸுன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் பிஜிலியோட அடுத்த சைஸு. இது நார்மலாக வந்து சவுண்டுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் சில்ட்ரன்ஸே ஃபுல்லாக வந்து வெடிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெடி தான் இது. இது வந்து உங்களுக்கு கலர் நிறையா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வரி போட்ட கலர் எல்லாமே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு கலர்லேயும் நிறையா வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி 50 பேக்கெட் உள்ளது ஒரு ஒத்த வெடி ஒரு பண்டல். இது 350 ரூபாய். இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒத்த வெடி பார்த்தோம். அதுக்கு அடுத்த சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4 இன்ச்சு லட்சுமி. இந்த 4 இன்ச்சு லட்சுமியில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையவே நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ் வெடி, ஸோ இந்த மாதிரி நிறைய பேப்பர் சுற்றின வெடி எல்லாமே இருக்கும். இது வந்து 4 இன்ச்சு லட்சுமி வெடி. இப்போ நான் ஆர்டர் போட்டிருந்தது 4 இன்ச்சு லட்சுமி தான் போட்டிருந்தேன். நம்ம ஒத்த வெடி இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜாக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து ஒரு பண்டல். இது இந்த லட்சுமி வெடி வந்து ஒரு பண்டலு. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு 25 கட்டு இருக்குது. நமக்கு ஒத்த வெடியெல்லாம் 50 இருந்துச்சா, இதில் வந்து 25 கட்டு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா இதுதான் வந்து ஒரு 10 இருக்குது ஒரு கட்டுக்கு. பாருங்கள், சைஸ் பாருங்கள். இதுதான் வந்து வெடியோட சைஸு. நம்ம ஏற்கனவே பார்த்தது ஒத்த வெடி. இந்த ஒத்த வெடியோட இது வந்து சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இதோட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய சைஸாக இருக்குது.
ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது ஒத்த வெடி 500 பண்டிலு, இது லட்சுமி வெடி ஒரு கட்டுக்கு 200, ஒரு பண்டிலுக்கு 250 இருக்கும், ஒரு கட்டில் 10 இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தது 4 இன்ச்சு லட்சுமி ஒரு பண்டிலுக்கு 25. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக 350 ரூபா வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து முன்னாடி 4 இன்ச்சு லட்சுமி பார்த்தோம், 4 இன்ச்சோட இந்த லட்சுமி வெடியை வந்து பார்த்தோம். ஸோ அடுத்து பார்த்தோம்னா அதே 4 இன்ச்சில் வேற ஒரு வெரைட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கட்டு வெடியில் 4 இன்ச்சில் ஸ்பெஷல் இது. இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா இந்த நான் இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தது யானை வெடி. ஆனால் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னாக்கா காங்கிரஸ் வெடி, டிஎம்கே வெடி, ஏடிஎம்கே வெடி, ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து ஒரு பண்டிலுக்கு 10 கட்டு இருக்கும். அப்போது 100 வெடி இருக்குது. இது வந்து சைஸில் கொஞ்சம் பெருசு. இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 300 ரூபாய். நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ இது வந்து நார்மல் 4 இன்ச்சில் நார்மலு. இதே 4 இன்ச்சில் இது வந்து ஸ்பெஷல். பாருங்கள், இதோட சுத்து வந்து பேப்பர் சுத்து வந்து அதிகமாக இருக்கும், இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து 4 இன்ச்சு நார்மலு, இது ஸ்பெஷலு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 100 இருக்கக்கூடிய இந்த வெடியோட ப்ரைஸ் வந்து 300 ரூபாய். இதுவும் வந்து சவுண்டு வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து ரொம்ப காலமாக இது வெடி வந்து யானை வெடிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது valangaiman யானை அப்படிங்கிறது ரொம்ப சவுண்டு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெடி தான். ஸோ அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே வந்து 4 இன்ச்சில் நார்மல் பார்த்தோம், அடுத்து 4 இன்ச்சு ஸ்பெஷல் பார்த்தோம். இதுலேயே பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு வெரைட்டி இருக்குது. அந்த 4 இன்ச்சு வெடியில் இன்னொரு வெரைட்டி இருக்குது. அது எப்படின்னாக்கா 4 இன்ச்சு கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுதான். ஸோ உங்களுக்கு பாருங்கள், இதுதான் வந்து 4 இன்ச்சு கோல்டு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் கோல்டு 4 இன்ச்சு. இதில் வந்து உங்களுக்கு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10, ஒரு பண்டலுக்கு 10 வெடி இருக்குது. இது வந்து ஒரு பண்டலுங்கிறது 10 வெடி. இதோட ப்ரைஸ் வந்து 275 ரூபாய். நம்ம நார்மலாக இருக்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 300 ரூபாய் இருந்தது. ஒரு இதில் 100 வெடி இருந்தது, இன்னொரு இதில் வந்து 250 வெடி இருந்தது. ஆனால் இதில் வந்து வெறும் 10 வெடி தான் இருக்கும். ஸ்பெஷல் கோல்டு. இதோட இதை பாருங்களேன். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கோல்டு. ஸோ பாருங்கள், நல்லா இதுவும் உங்களுக்கு 4 இன்ச்சு தான். ஸோ இதுவும் 4 இன்ச்சு தான். இந்த யானை பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த யானையும் உங்களுக்கு 4 இன்ச்சு தான். ஸோ 3 டைப் இருக்குது, 4 இன்ச்சில் 3 டைப் இருக்குது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, பேப்பர் வெடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வெடி வெடிச்சிங்கனாலே பேப்பர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவ்வளோ இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெடி இது. இது வந்து ஒரு பண்டிலுக்கு 10 தான் இருக்கும். 275 ரூபா. அப்போது ஒரு வெடி பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட 27 ரூபா 50 பைசா வருது. ஒரு வெடிங்கிறது 27 ரூபா 50 பைசா வருது. ஸோ இது 4 இன்ச்சு கோல்டு. இப்போ நம்ம வந்து ஒத்த வெடியிலேருந்து 4 இன்ச்சு பார்த்தோம். 4 இன்ச்சில் 3 வெரைட்டி பார்த்துருக்கோம். ஸோ கோல்டு வரைக்கும்.
4 இன்ச்சு வெடிலாம் பார்த்தாச்சு. அடுத்து 5 இன்ச்சு போலாமா?
ஓகே, 5 இன்ச்சு வெடி. 5 இன்ச்சு வெடியில் பார்த்தோம்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இதேமாரி 4 இன்ச்சில் என்னென்ன வெரைட்டி இருந்ததோ ஸோ அதே மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து 5 இன்ச்சில் என்ன வெடி?
யானை வெடி.
யானை வெடி. பொதுவாக வந்து இந்த மாதிரி சிங்கிளாக இருக்கிறதெல்லாம் வந்து ஸ்பெஷலு கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கட்டு வெடின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா 5 இன்ச்சில் கட்டு வெடி வந்து ஒரு பண்டில் இது. ஸோ இந்த பண்டிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யானை, இதையும் வந்து நான் 4 இன்ச்சுலேயும் யானை போட்டிருந்தேன், 5 இன்ச்சுலேயும் யானை போட்டிருந்தேன். ஸோ இப்போ 5 இன்ச்சு கட்டு வெடியில் யானை வந்திருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு பண்டிலுக்கு அப்படின்னாக்கா 10 பேக்கெட் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 100 வெடி. எப்போதுமே நாட்டு வெடியில் ஒரு கட்டு அப்படிங்கிறது 10. அந்த 10ல் இந்த பண்டிலில் ஒரு 100 வெடி இருக்குது. ஒரு பண்டில் வந்து 10 கட்டு இருக்குது. ஓகேவா? இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 5 இன்ச்சு யானை வெடி 5 இன்ச்சு 350 ரூபா.
5
100 வெடி வந்து 350 ரூபா. இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இது பாருங்க, இது வந்து 5 இன்ச்சு யானை. இன்ச்சுங்கிறது உங்களுக்கு வந்து லென்த்து தான். ஓகேங்களா? ஸ்பெஷலு கோல்டு அப்படின்னா அதனுடைய பேப்பரோட சைஸ் மாறும். இது வந்து உங்களுக்கு 4 இன்ச்சுக்கு அடுத்து 5 இன்ச்சு நார்மலாக இருக்கக்கூடிய கட்டு வெடி.
அங்க ஒரு இது இருக்கு.
ஓகே, ஸோ இது வந்து நம்ம 4 இன்ச்சு தானே பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த 4 இன்ச்சில் வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக கட்டு வெடி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 4 இன்ச்சில் கட்டுல ஸ்பெஷல் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 4 இன்ச்சில் ஸ்பெஷல் கோல்டு பார்த்தோம். அதே மாதிரி அதே 4 இன்ச்சில் இன்னொரு வெரைட்டி இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா 4 இன்ச்சு மினி கோல்டு அப்படின்னு சொல்றது. இது வந்து உங்களுக்கு வந்து பெருசு ஸ்பெஷல் கோல்டு. இதுலேயே வந்து மினி கோல்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மினி கோல்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா இதோட பண்டிலுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னாக்கா 400 ரூபா வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து 25 வெடி இருக்கும். ஒரு பண்டிலுங்கிறது 25 வெடி இருக்கும். இதோட சைஸ் பார்த்தோம்னாக்கா மினி 4 இன்ச்சு மினி. ஸோ பாருங்க, ஜோக்கர்.
ஜோக்கரா?
ஜோக்கர் வெடி, ஜோக்கர் வெடி.
ஜோக்கர்.
ஓகே, இது பார்த்தோம்னாக்கா இது 4 இன்ச்சு மினி, அதே இதில் 4 இன்ச்சு ஸ்பெஷல். ரெண்டும் பார்த்தோம்னாக்கா சைஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹைட் வந்து ஒன்று தான்.
ஜோக்கர் ஜோக்கர்.
ஆனால் வந்து உங்களுக்கு இது பேப்பரோட சுத்து இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கம்மியாக இருக்கும், இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இது 4 இன்ச்சு மினி, இது 4 இன்ச்சு ஸ்பெஷலு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னாக்கா 400 ரூபாய். 25 வெடி இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு 25 வெடி வந்து இந்த பண்டிலில் இருக்கும். ஸோ அடுத்து வந்து தம்பி 5 இன்ச்சில் நார்மலாக கட்டு வெடி பார்த்தாச்சு.
6 6
அதே 5 இன்ச்சில் உங்களுக்கு வந்து சிங்கிள் வெடி. சிங்கிள் வெடி பார்த்தோம் அப்படின்னாக்கா இது பேர் வந்து சுகர்.
சிங்கிள்
சைஸ் வந்து 5 இன்ச்சு. இது வந்து பேப்பர் வெடி தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஃபுல்லாக எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ இது வந்து 5 இன்ச்சில் சுகர்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி இது. இது வந்து ஒரு பண்டிலுக்கு 10 இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எவ்வளோ போட்டிருக்காங்கனாக்கா 225 ரூபா.
20.
ஒரு பேக்கோட விலை 225 ரூபா. 10 பீசஸ் இருக்குது இதில். ஸோ இது 5 இன்ச்சு தான். நம்ம ஏற்கனவே பார்த்தது 5 இன்ச்சில் கட்டுவெடி பார்த்தோம். யானை வந்து கட்டுவெடி பார்த்தோம். இது வந்து சிங்கிள் வெடி, பேப்பர் வெடி.
இதை பார்க்க என்ன தங்க கட்டி மாரி இதை போய் வெடிங்கிறீங்க?
ஸோ இதுதான் வந்து 5 இன்ச்சில் ஸ்பெஷல் கோல்டு. ஸோ இது வந்து பார்த்தோம்னாக்கா 5 இன்ச்சு ஸ்பெஷல் கோல்டு. நீ சொல்கிற மாதிரி பார்க்குறதுக்கு தங்கம் தான், ஆனால் வெடிச்சா சும்மா அதிர்வெட்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெடி தான் இது. இது வந்து 5 இன்ச்சு கோல்டுன்னு சொல்கிறக்கூடிய ஒரு வெடி இது. இது பார்க்குறதுக்கு பேப்பர் பாருங்கள். ஸோ எவ்வளோ பேப்பர் இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளார ஒரு வெடி வச்சானாலே நமக்கு வந்து வீடு தெரு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெடி தான் இது. 5 இன்ச்சு கோல்டு கலர் பார்க்குறப்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். தம்பி சொன்ன மாதிரி அப்படியே தங்கத்தை அப்படியே காய்ச்சி ஊற்றுன மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கும். ஒரு பேக்கில் வந்து 10 வெடி இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 325 ரூபா. 5 இன்ச்சு கோல்டோட ப்ரைஸு, ஒரு பண்டலோட ப்ரைஸ் வந்து 325 ரூபா. ஸோ இது வந்து 5 இன்ச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒத்த வெடியிலேருந்து 4 இன்ச்சு, 4 இன்ச்சில் நிறைய வெரைட்டிஸ் பார்த்தோம். அதே மாதிரி அடுத்து 5 இன்ச்சு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா 5 இன்ச்சு, 5 இன்ச்சுக்கு அடுத்தது 6 இன்ச்சு. 6 இன்ச்சுனாக்கா ரொம்பவே எல்லாமே சூப்பராக பெருசு பெருசாக இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம்.
5 இன்ச்சு முடிஞ்சிருச்சு, அடுத்து 6 இன்ச்சு போகலாமா?
6
ஓகே, இது வந்து 5 இன்ச்சுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்கா சைஸு நாட்டு வெடியில் உங்களுக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய அந்த ஒத்த வெடியிலேருந்து அடுத்தடுத்து அப்படியே போனோம்னாக்கா 5 இன்ச்சு, 5 இன்ச்சுக்கு அடுத்து 6 இன்ச்சு தான்.
லட்சுமி வீதி.
ஸோ அந்த 6 இன்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு காமனாகவே எல்லா சைஸ்லேயும் கட்டு வெடின்னு ஒன்று வரும். ஸோ அதே மாதிரி இது 6 இன்ச்சில் கட்டு வெடி. இந்த 6 இன்ச்சு கட்டு வெடியில் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. லட்சுமி இருக்குது, யானை இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நான் வந்து ஆர்டர் வந்து லட்சுமி வந்து போட்டிருந்தேன். ஸோ அதுதான் இப்போ வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பேக்குக்கு பண்டிலுக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 1 2 3 4 5, 5 கட்டு இருக்கிறது ஒரு பேக்கு இது.
3 4 5.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 250 ரூபா. இதில் வந்து பார்த்தோம்னாக்கா 5 கட்டு இருக்குது. அதாவது 50 வெடி இருக்குது. ஒரு கட்டுக்கு 10 வெடி, 50 வெடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 250 ரூபா. 6 இன்ச்சு லட்சுமி இது உங்களுக்கு 250. எப்படி உங்களுக்கு 4 இன்ச்சு 5 இன்ச்சுலாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்ததோ, ஸோ அதேமாரி 6 இன்ச்லேயும் உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி இருக்குது.
6 இன்ச்சு முடிஞ்சிருச்சு, இப்போ 7 இன்ச்சு போகலாமா?
ஸோ அடுத்து பார்த்தோன்னா 6 இன்ச்சுக்கு அடுத்தது 7 இன்ச்சு வெடி இது. ஸோ இதில் பார்த்தா உங்களுக்குனாக்கா 7 இன்ச்சில் வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து கட்டு வராது. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சிங்கிள் வெடி தான். ஏன்னா சைஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து 7 இன்ச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு உயரமும் வந்து நல்ல பெருசாக இருக்கும். அதனுடைய பேப்பர் சுத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 7 இன்ச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சிங்கிள் வெடியில் அந்த மட்டும்தான் வரும், கட்டு வெடியில் வராது. இது வந்து 7 இன்ச்சு வெடி பண்டில். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி இருக்கும். என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து தலை ஃபேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு தலையோட படம் போட்டு அதோட பிக்சர் ஏதாவது இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண மூவியோட போஸ்டர்ஸோட உங்களுக்கு அந்த வந்து வெடி வரும். அதேமாரி தளபதினா அதுக்கு தனியாகவும் வெடி இருக்குது. நீங்கள் ரஜினி ரசிகர்னாக்கா ஸோ அதுக்கும் நிறைய வெடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கணுன்னாக்கா இது வந்து 7 இன்ச்சு சிங்கிள் வெடி. இப்போ பார்த்தோம்னா இந்த வருஷம் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறது விடாமுயற்சி. நம்ம தலையனுடைய விடாமுயற்சியோட வெடி தான் இது. இது பேரே வந்து விடாமுயற்சி வெடி தான் சொல்லுவாங்க.
காமி
ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா இதுலேயே வந்து ஜல்லிக்கட்டு 7 இன்ச்சில் ஜல்லிக்கட்டு. ஸோ அந்த மாதிரி இது இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதில் நிறைய வெரைட்டி இருக்கும். தளபதி தலையோட போஸ்டரோட அந்த படத்தோட போஸ்டர் எல்லாமே ஃபுல்லாக விட்டு வெடி எல்லாமே இருக்கும். இது 7 இன்ச்சு. இது பாருங்கள், இது பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து நல்லா பெரிய சைஸாகவும் நிறைய பேப்பர் சுற்றின வெடியாகவும் இருக்கும். திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எல்லாமே இல்லாமல் லாங் திரியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெடியெல்லாம் வெடிக்கிறதுக்கு உங்களுக்கு டைமிங் வேணும். நீங்கள் வந்து பற்ற வச்சுட்டு திரி சின்னதாக இருந்துச்சுன்னா டப்புன்னு வெடிச்சிச்சின்னா அது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்காது. அதனால் இந்த திரியை பாருங்கள், நல்லா பெருசாகவே உங்களுக்கு வந்து திரியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் வந்து ஃபயர் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போகிற வரைக்கும் அது வந்து திரியை வந்து உங்களுக்கு சேஃப்டிக்காக இதுமாரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து 7 இன்ச்சு ஜல்லிக்கட்டு, விடாமுயற்சி, கோட், ஸோ இந்த மாதிரி ஜெயிலர், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னாக்கா இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ஒரு பண்டிலுக்கு வந்து 10 இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 400 ரூபா. ஒரு வெடி வந்து 40 ரூபாங்க. இந்த வெடியோட ப்ரைஸ் வந்து 40 ரூபா உங்களுக்கு. இது
இது என்ன வெடியா?
வெடி வீட்டு
பைப்பு மேல இவ்வளவு பெருசு இருக்கு.
கொஞ்சம் அமைதியாக இருக்கு. ஆமாம், இது வந்து வெடி தான், பைப்பு கிடையாது. இது வந்து 10.5 இன்ச்சு. ஸோ இது வந்து உலக்கைன்னு சொல்லுவாங்க. இது பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பெருசிய சைஸாக இருக்கக்கூடிய உலக்கை வெடி இது. இது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா பார்க்குறதுக்கே செம்ம சைஸாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வெடிச்சா அப்படின்னாக்கா சவுண்டு நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி நிறைய பேப்பர் சுற்றி இருப்பாங்க. இது ஒரு பண்டிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 5 வெடி இருக்கும். ஒரு இதில் வந்து 5 வெடி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 350 ரூபாய். உங்களுக்கு வந்து இந்த பண்டிலோட ப்ரைஸ் வந்து 350 ரூபா வருது. ஒரு பேக்குக்கு உங்களுக்கு 5 இருக்குது. இது வந்து 10.5 இன்ச்சு, இன்ச்சில் சைஸில் 10.5 இன்ச்சு. இது பார்த்தோம் அப்படின்னாக்கா அது பாருங்கள், சைஸ் பாருங்கள், பெரிய சைஸாக இருக்கும். திரி உங்களுக்கு நல்ல மிஷின் திரி கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய திரியாக மிஷின் திரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 10.5 இன்ச்சு உலக்க. ஒரு பண்டிலுங்கிறது 5 இருக்கும். அதாவது 5 வெடியோட ப்ரைஸ் வந்து 350 ரூபாய். டோட்டலாக வந்து நான் விசாலினி ஃபயர் ஒர்க்ஸ், அதாவது valangaiman நாட்டு வெடி கடையான விசாலினி ஃபயர் ஒர்க்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்ன வெரைட்டி இருக்குது, நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததை Unboxing பண்ணி அது வெளியில் என்னென்ன வெரைட்டி இருக்குல்ல காமிச்சோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒத்த வெடி, அடுத்து 4 இன்ச்சில் உங்களுக்கு வந்து சாதாரண கட்டு வெடி, லட்சுமி வெடி, அடுத்து ஒவ்வொரு சைஸாக அதே 4 இன்ச்சில் அடுத்த சைஸு, அடுத்து ஸ்பெஷலு, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய வெடி, ஜோக்கர் வெடி இதெல்லாமே காமிச்சோம்.
லட்சுமி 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 ஜோக்கர்.
கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா 10.5 இன்ச்சு வெடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உலக்க வெடி எல்லாமே காமிச்சோம். இது வந்து நான் வந்து ஒரு 3000க்கு வந்து இது ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்களும் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இது எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. உங்களுக்கு வந்து இது எல்லாமே பண்டில் தான். மேக்ஸிமம் பார்த்தோன்னா இந்த சின்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டில் தான். உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணும்பொழுது உங்களுக்கு வேணாக்கா இது மாதிரி இந்த மாதிரி பெரிய வெடியில் வேணாக்கா ஒரு 5 வேண்டாம், ஸோ 1 2 அந்த மாதிரினா கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட நம்பர், அதாவது விசாலினி ஃபயர் ஒர்க்ஸினுடைய நம்பர் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கனாக்கா அவங்க வந்து அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க.
நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் ஆர்டர் அப்படிங்கிறது ஒரு 2500லேருந்து 3000லேருந்து நீங்கள் தொடங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த வெடியை பொறுத்த வரைக்கும், நாட்டு வெடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி உலக்க வெடியெல்லாம் வைக்கிறப்போ கொஞ்சம் ஓப்பன் பெரிய ஸ்பேஸாக இருந்தால் அந்த மாதிரி இடத்துல வெடிக்கிறது சேஃப்டி. எதுக்கு அப்படின்னாக்கா இது வந்து சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பக்கத்தில் யாராவது கொஞ்சம் சின்ன குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ இல்லை யாராவது இருந்தால் அது கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஜன்னல் கண்ணாடியெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த குறுகுன சந்து இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி வெடியை வந்து வெடிக்காதீங்க. ரொம்ப இது ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்பு மற்றவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இந்த மாதிரி வெடியெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெளியில் ஒரு ஓப்பன் ஸ்பேஸு ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. மற்றபடி நீங்கள் நார்மலாக இந்த சின்ன சின்ன கட்டு வெடி இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்களாம் நார்மலாகவே வெடிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான இதுதான்.
இவ்வளோ வெடியையும் பார்த்தாச்சு, இதை வெடிச்சு பார்க்கலாமா?
வெடிச்சு ஏன் டவுட்டோட கேட்குற, தாராளமாக வெடிச்சு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து விசாலினி ஃபயர் ஒர்க்ஸ் வலங்கைமானில் இருக்கக்கூடிய நாட்டு வெடி கடையான விசாலினி ஃபயர் ஒர்க்ஸில் நம்ம ஆர்டர் பண்ண அந்த வெடியோட Unboxing பார்த்தோம். அதே மாதிரி இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும், இது வந்து வெடியோட சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் எல்லாத்துக்கும் ஒரு டெஸ்டிங் வெடி எல்லாத்தையும் ஃபுல்லாக வெடித்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் விசாலினி ஃபயர் ஒர்க்ஸில் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தேவையான வெடிகளை ஆர்டர் போட்டு நீங்கள் இந்த தீபாவளியை பாதுகாப்பாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
எல்லா வெடியையும் பார்த்தாச்சு. அடுத்த வெடிகளை வெடிச்சும் காட்ட போவோம். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
Pebbles Tamil.